அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்கு மரியாதைக்கு உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, புனிதமிக்க Ramadan இல் இறுதிப்பத்திலே நாம் அனைவரும் இருக்கின்றோம். இந்த இறுதிப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நரக விடுதலை நாம் பெற வேண்டிய பத்து என்றும், சொர்க்கத்தை அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டிய பத்து என்றும் இந்த இறுதிப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். இறைவா, நரகத்தை விட்டு எங்களை விடுதலை செய்வாயாக, சொர்க்கத்திலே எங்களை நுழையச் செய்வாயாக என்ற பிரார்த்தனையை அதிகம் நாம் ஓத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த உலகத்திலே நம்மை போன்ற சாமானியமானவர்கள் எவரும் நம்முடைய வாழ்வுக்கு பயனாக சொர்க்கமா நரகமா நாளை மறுமையில் கிடைக்கும் என்பதை நிச்சயிக்க முடியாதவர்களாக நாம் இருக்கின்றோம். நபிமார்கள் வலிமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய அருளினால் நிச்சயமாக அவர்களை செய்திருக்கின்ற நன்மைகளினால் அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த அருளினால் கேள்வி கணக்கின்றி அவர்கள் சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாகவே அல்லாஹ்வால் ஆரம்பத்திலேயே தீர்க்கப்பட்டவர்கள். நம்மை பொறுத்தவரைக்கும் நாம் சொர்க்கத்துக்கு நுழைய வேண்டும் என்றால் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை இந்த உலகத்திலே நாங்கள் செய்வோம் என்றிருந்தால், இறைவன் விலக்கியவைகளை தவிர்த்து நடப்போம் என்றிருந்தால் நிச்சயமாக நாம் அனைவரும் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும் என்பதில் அல்லாஹ்வுடைய வாக்கிலே சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான், வமை யஅமல் மினஸ் ஸாலிஹாத்தி மின் தக்கரின் அவ் உன்சா. இந்த உலகத்திலே யார் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சாலிஹான அமல்களை யார் செய்கின்றார்களோ, வஹுவ முஃமினுன், ஈமான் கொண்ட நிலையில் அவர்கள் சாலிஹான அமலை செய்வார்களாக இருந்தால், ஃபஉலாயிக யத்ஹுலூனல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள். வலா யுظலமூன நகீரா, அற்ப அளவு கூட அவர்களுக்கு அநீதம் செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்று மொழிந்தவர்கள் யாவரும் சொர்க்கம் நுழைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்.
அது மட்டுமல்ல, யாருடைய இதயத்திலே கடுகளவு ஈமான் இருந்தாலும், அணுப்பிரமாணம் ஈமான் இருந்தாலும் அவரை அல்லாஹ் சொர்க்கம் நுழைவிக்காமல் விடமாட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே சொர்க்கம் என்பது யாருடைய மனதிலே அணுப்பிரமாணமாவது ஈமான் இருக்கிறதோ, யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை ஏற்று மொழிந்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் மூமினாக இருந்து சாலிஹான நல்லமல்களை இந்த உலகத்திலே செய்கின்றார்களோ அவர்களுக்கு கூலியாக அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கின்றான். இந்த சொர்க்கம் என்பது நமக்கு புதிதான ஒன்று அல்ல. ஏற்கனவே நம்முடைய தாயும் தகப்பனும், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஏற்கனவே வாழ்ந்து அனுபவித்ததுதான் இந்த சொர்க்கம். இந்த சொர்க்கத்தை அல்லாஹ் மனிதனுக்கு சொந்தமான இடமாக படைத்திருக்கிறான். அதிலே மூமின்களாக யார் அல்லாஹ்விடத்திலே வந்து சேருகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்தை சொந்தமாக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்றான், வகுல்னா யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா. ஓ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகிய உங்கள் மனைவியும் நீங்களும் அந்த சொர்க்கத்திலே நீங்கள் வாழுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த இருவருக்கும் வாய்ப்பளிக்கின்றான். வகுலா மின்ஹா ரகதா ஹைசு ஷிஅ்துமா வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா ஃபதகூனா மினல் ஸாலிமீன். நிச்சயமாக தடுக்கப்பட்ட இந்த மரத்தை நீங்கள் நெருங்க வேண்டாம். இந்த மரத்தை நெருங்காமல் இந்த சொர்க்கத்தில் இருக்கின்ற அத்துணை உணவுகளையும் நீங்கள் விரும்பியபடி புசித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஆனால் فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَى حِينٍ. அல்லாஹ் சொன்னான், ஆதமே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், கட்டளையை தாண்டி நீங்கள் இந்த கனியை உட்கொண்ட காரணத்தினால், மரத்தை நெருங்கிய காரணத்தினால் நீங்கள் இருவரும் சொர்க்கத்தை விட்டு பூமிக்கு இறங்குங்கள் என்று அல்லாஹ் அவர்களை இறக்கி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நமது தகப்பனாரும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆகிய நமது தாயாரும் ஏற்கனவே வாழ்ந்த, சுவைத்த, அனுபவித்த சொர்க்கத்தை தான் நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு பரிசாக வைத்திருக்கின்றான். இந்த சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிறையவே விடயங்களை சொல்லி இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே நாம் யாரெல்லாம் ஈமான் கொண்டவர்களாக, அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக, ஏவல்களை எடுத்து விலக்கல்களை தவிர்ந்தவர்களாக, சாலிஹான நல்லமல்களை செய்தவர்களாக யாரெல்லாம் இந்த உலகத்திலே இருக்கிறோமோ, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் எங்களுக்கு இந்த சொர்க்கத்தை கூலியாக தருவான் என்பதில் சந்தேகம் கிடையாது. இதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, லாக்கின் அல்லதீன தக்கூ ரப்பஹும் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார். சொர்க்கம் என்பது அதற்கு கீழால் நிறையவே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சுகமான வாழ்வு. இந்த உலகத்திலே யார் அல்லாஹ்வுக்கு இறையச்சத்தோடு தக்வாவோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஹாலிதீன ஃபீஹா நுஸுலம் மின் இன்தில்லாஹ், அல்லாஹ்விடத்திலே இருந்து கொடுக்கப்படுகின்ற நிலையான சுகண்டியாக அந்த சொர்க்கம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல பாக்கியங்களும் அழிந்து போகக்கூடியது. ஆனால் வமா இன்தல்லாஹி கைருல் லில் அப்ரார், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய சொர்க்க கூலி என்பது, அந்த சுகமான வாழ்வு என்பது நிச்சயமாக நல்லடியார்களுக்கு மிக மிக சிறந்தது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல கஷ்டங்களோடு வாழ்கிறார்கள், பல தேவைகளோடு வாழ்கிறார்கள். ஆனால் காபிர்களோ சுகமான வாழ்வோடு இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்துன்யா சிஜுனுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் என்பது மூமினுக்கு சிறைச்சாலையாக இருக்கும், ஆனால் காபிர்களுக்கு இந்த துனியா சொர்க்கமாக இருக்கும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூமினுக்கு இது என்ன செய்யாது? மூமினுக்கு இந்த உலகம் சொர்க்கமா இருக்காது, சிறைச்சாலையாக இருக்கும். அவன் நினைச்சபடி வாழ முடியாது, நினைத்தபடி நடக்க முடியாது. ஆனால் காபிர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்திலே நிறைவாக கொடுப்பான், பாவிகளுக்கு அல்லாஹ் நிறைவாக கொடுப்பான். ஆனால் நாளை மறுமையில் ஒட்டுமொத்த அல்லாஹ்வின் அருளையும் அவர்களுக்கு அல்லாஹ் தடுத்து விடுகிறான். அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், நாயகமே யா ரசூலல்லாஹ், வலா தமுத்தன்னா இனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜன் மின்ஹும் ஸஹ்ரத்தத் துன்யா. அல்லாஹ் தஆலா சொன்னான், நாயகமே யா ரசூலல்லாஹ், சிலர் இந்த உலகத்திலே சுகம் அனுபவிக்கக்கூடிய அருட்பாக்கியங்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம் நாயகமே, நீங்கள் அங்கே திரும்பி பார்க்க வேண்டாம், உங்கள் பார்வையை அவர்களுடைய சுகமான வாழ்வின் பக்கம் நீங்கள் திருப்ப வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருப்பது மிக்க மிக்க மேலானதும் நிலையானதுமான வாழ்வை அல்லாஹ் தந்திருக்கிறான் நாயகமே என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த உலகத்திலே காபிர்களுக்கு, பாவிகளுக்கு, அநியாயக்காரர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கமா இருக்கும். ஆனா மூமின்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக இருக்கும். அதனால் இந்த உலகத்தில் இருக்கின்ற ஆசாபாசங்கள், இந்த உலகத்தில் இருக்கின்ற சொத்து செல்வங்கள் யாருடைய சிந்தனையை மனதை இந்த உலகத்திலே மருண்டுவிடச் செய்கிறதோ, திசை திருப்பி விடுகிறதோ, அவர்கள் நிச்சயமாக நாளை மறுமையில் சொர்க்கத்தின் சுகத்தை அனுபவிக்க முடியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், ஸுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத்தி மினன் நிசா வல் பனீன் வல் கனாதீர்.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இந்த உலகத்திலே பெண்டு பிள்ளைகளும் பெண்களும் பிள்ளைகளும் தங்கமும் வெள்ளியும் தங்க குவியல்களும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் செல்வங்களாக அலங்காரங்களாக காண்பிக்கப்படுகின்றன. ஆனால் அத்துணையும் அழிந்து போகக்கூடியது. ஆனால் அல்லாஹ்விடத்திலே இருக்கிறதே அதுதான் நிலையான தங்குமிடம், நிலையான வாழ்வு என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் சொர்க்கவாதிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற சுகங்கள் நரகவாதிகள் எண்ணிக்கூட பார்க்க முடியாத, எந்த கண்களும் கண்டிராத, எந்த சிந்தனையும் கற்பனை கூட பண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு சொர்க்கத்திலே அல்லாஹ் சுகத்தை மனிதனுக்கு வைத்திருக்கிறான். சொர்க்கத்தை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்து சொல்லுகின்ற பொழுது, சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த உலகத்திலே வெளிப்படுவாராக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண் இந்த உலகத்திலே வெளியாகுவார்களாக இருந்தால் இந்த உலகமே ஒளிமயமாக இலங்குமாம். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இந்த உலகத்திலே, ஒரு பெண்மணி இந்த உலகத்திலே வெளிப்படுவார்களாக இருந்தால் இந்த உலகமே ஒளிமயமானதாக இலங்குமாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சாட்டை பார்த்திருக்கீங்களா? அடிக்கிற சாட்டை இடுப்புல கட்டுற பெல்ட்டை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். ஆண்கள் இடுப்பிலே கட்டக்கூடிய பெல்ட்டை விட கொஞ்சம் நீளமா இருக்கும். ஒரு சாட்டையை இந்த உலகத்திலே வைத்தால் எத்தனை இடத்தை பிடிக்கும்? ஆக கொஞ்சம் போல இடத்தை பிடிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சொர்க்கத்திலே ஒரு சாட்டையை வைக்கின்ற அளவு இடம் கிடைப்பதென்பது இந்த உலகத்திலே இருக்கின்ற இந்த உலகத்தை விட, இந்த உலகில் இருக்கின்ற அத்துணை செல்வங்களையும் விட மிக்க மேலானது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சாட்டையை வைக்கின்ற இடத்தை விட அந்த இடத்தின் அளவு, ஒரு சாட்டையை வைக்கக்கூடிய அளவு இடம் சொர்க்கத்திலே கிடைக்குமாக இருந்தால் இந்த உலகத்தை விட, இந்த உலகத்திலே இருக்கின்ற அத்துணை சுகங்களையும் விட அது அல்லாஹ்விடத்திலே மிக்க மேலானது உங்களுக்கு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சாட்டை வைக்கிற இடம் என்றால் எவ்வளவு இடம்? ஒரு சின்ன ஒரு இடம். சொர்க்கம் என்பது விசாலம். அதனுடைய விசாலத்தை பற்றி அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சொர்க்கத்தினுடைய விசாலம் என்ன? அதனுடைய விசாலம் இந்த வானங்களையும் பூமியையும் சேர்த்தால் கூட அதைவிட பெரியதாக இருக்கும் சொர்க்கத்துடைய விசாலம்.
அம்படு பெரிய சொர்க்கத்தையும் அவ்வளவு சுகத்தையும் அல்லாஹ் யாருக்கு வச்சிருக்கிறான்? மூமின்களுக்கு வச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருட்பாக்கியங்களை 100 பங்குகளாக பிரித்திருக்கிறான். அந்த 100 பங்குல ஒரு பங்கைத்தான் இந்த உலகத்திலே இருக்கின்ற மனு வர்க்கம், ஜின் வர்க்கம், அத்துணை ஜீவராசிகளுக்கும் ஒரு ரஹமத், ஒரு பங்கைத்தான் அல்லாஹ் பங்கு வைத்திருக்கிறான். மிகுதி 99 வகையான ரஹமத்துக்களையும் சொர்க்கத்திலே மூமின்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அப்ப ஒரு ரஹமத்தினுடைய வெளிப்பாடு கோடான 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 கோடி மீன் வர்க்கம், அறுக்க அறுக்க கோடான கோடி ஆடு மாடு ஒட்டகைகள், ஹஜ்ஜுக்கு செல்லுகின்ற ஹாஜிகள் ஒவ்வொரு வருடமும் அறுக்கின்ற ஆடு மாடு ஒட்டகைகளின் கணக்கை பாருங்கள். கறிக்காக ஒவ்வொரு நாட்டிலும் அறுக்கப்படுகின்ற மொத்த ஆடு மாடு ஒட்டகைகளை பாருங்கள். ஆனால் இவ்வளவு ஆடும் மாடும் ஒட்டகையும் அறுக்கப்பட்டும் கூட அல்லாஹ்வின் அருளினால் எங்காவது ஆடு மாடு ஒட்டகை தட்டுப்பாடு வந்த வரலாறு இருக்கிறதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானி கொடுப்பதற்கு தகுதியான உயிரினங்கள் என்று ஆட்டையும் மாட்டையும் ஒட்டகத்தையும் அல்லாஹ் சுட்டிக்காட்டினானே, அந்த ஆடு மாடு ஒட்டகை அவைகளே அறுக்க அறுக்க பழுகிக் கொண்டே செல்லுகிறதே தவிர வறண்டு போய் வற்றி போய் ஆடில்லாத நாடு, மாடில்லாத நாடு, ஒட்டகம் இல்லாத நாடு என்று அந்த பஞ்சம் ஏற்பட்டதே கிடையாது. இயற்கையா ஒட்டகம் இல்லாம போனா போறதுதான். இலங்கையில ஒட்டகம் இல்லை, அந்த ஒட்டகத்துக்கு ஏற்ற அளவுக்கு வாழக்கூடிய சூழல் பெரும்பாலும் இங்க இல்ல, அதனால ஒட்டகம் இங்க இல்ல. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரஹமத்தினுடைய வெளிப்பாடு, மலைகள் தங்கமாக விளைகின்றன, மலைகள் தங்கமாக விளைகின்றன. ஒரு ரஹமத்தின் வெளிப்பாடு. தோண்ட தோண்ட அதி உயர் விலை மிக்க, விலை மதிக்கத்தக்க, நிர்ணயிக்க முடியாத விலையையும் கடந்து செல்லக்கூடிய மாணிக்க கற்கள் இந்த உலகத்திலே. பெட்ரோல் வளம், எண்ணெய் வளம், தங்கம், வெள்ளி, மாணிக்கம் அத்துணையும் விளைகின்ற மண்ணாக இந்த மண் அல்லாஹு தஆலா வச்சிருக்கான். எதை? நாம வாழக்கூடிய பூமியை அல்லாஹு தஆலா வச்சிருக்கான். இம்பட்டு எத்தனை பரக்கத்து தெரியுமா? எத்தனை ரஹமத்து. இன்ன விளையிற மாணிக்க கல்லு, உலக நாடு பூரா இருக்கிற மாணிக்க கல்லு, உலகம் பூராக இருக்கிற தங்க குவியல், உலகம் பூராக இருக்கின்ற வெள்ளி, உலகம் பூராக இருக்கிற மரகத வகைகள், உலகம் பூராக விளையக்கூடிய கடலிலும் வேறு இடத்திலும் விளையக்கூடிய முத்து வகைகள் அத்துணையும் அல்லாஹ்வுடைய ஒரு ரஹமத்தினுடைய வெளிப்பாடு.
ஒரு ரஹமத்தினுடைய வெளிப்பாடு. ஃபேர் அண்ட் லவ்லி போட்ட பொம்பளைய கண்டா ஆம்பளை பின்னால போய்த்துறான். ஆனா அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே படைத்திருக்கின்ற ஒரு பெண்ணினுடைய அழகும் லட்சணமும், ஒரு பெண் இந்த உலகத்திலே முகம் காட்டினால் உலகமே ஒளிமயமானதாக மாறிவிடுமாம். இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ரொம்ப சொற்பமானது. ஒருத்தர் தூங்குறாரு, ஒரு மணித்தியாலம் தூங்குறாரு. ஒரு மணித்தியாலத்துக்குள்ள கனவு காண்றாரு. அந்த கனவுல அமெரிக்கா வேணுமா, சுவிஸ் வேணுமா, லண்டன் வேணுமா, உலகத்தில் உள்ள எல்லா நாட்டுக்கும் கனவுல போயிட்டு வர்றார். கனவுல அவர் நினைக்கிறாரு, ரொம்ப நாள் அவர் சுத்தி திரிறதா நினைக்கிறாரு. கண்ணை திறந்து பார்த்தாரு. இரவு 12 மணிக்கு படுத்தவர் 1 மணிக்கு முழிச்சிருப்பாரு. ஒரு மணித்தியால கனவுக்குள்ளே உலகம் பூராக வலம் வருவதாக இவர் கற்பனை பண்ணுகிறாரே. இது போலதான் இந்த உலகத்தினுடைய காலம். இந்த உலகத்தினுடைய காலம் ரொம்ப சொற்பமானது, அற்பமானது. இப்ப நாம நினைக்கும் 50 வருஷம், 20 வருஷம், 80 வருஷம் நாங்க வாழ்றோம் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். சொற்பமான காலம், சொற்பமான காலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முன்வாழ்ந்த சமுதாயத்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுளை உங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில உள்ள டைம் தான் நீங்க உங்களுக்கு தந்த டைம். எத்தனை டைம்? அசருக்கும் மக்ரிபுக்கும் இடையில உள்ள டைம். இதுக்குள்ள நான் தரமா, நீ தரமா, நான் பணக்காரனா பணக்காரியா, நீ பணக்காரனா பணக்காரியா, இத ஒரு மூமினுக்கு யோசிக்கிறதுக்கு டைம் கிடையாது. சொர்க்கத்தை எதிர்பார்க்கிறவனுக்கு இதை யோசிக்க டைம் கிடையாது. நரகத்தை பயப்படுறவனுக்கு இதை யோசிக்க டைம் கிடையாது. அப்ப யாரு யோசிப்பான்? ஈமான் கெட்டவன் தான் இந்த உலகத்திலே அதை யோசிக்கிறதுக்கு கால நேரத்தை ஒதுக்குவான். அதுல சந்தேகம் கிடையாது. நூஹ் நபியுடைய ஆயுட்காலத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த உம்மத்துக்கு 60க்கும் 70க்கும் இடையில ஆயுட்காலம் என்று சொன்னார்கள். ஏ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்ததே 63 வருஷம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தது 63 வருஷம். இந்த உம்மத்துக்கு 60க்கும் 70க்கும் இடையில தான் ஆயுட்காலம். நம்மட சிலாக்கள் சொல்லுவாங்க, பழைய ஆக்களை சாப்பாடுற பிளப்பு ஆயுள் கூடம்பாங்க. இப்போ உள்ள ஆக்கள சாப்பாடு பவர் இல்ல, ஆயுள் குறையம்பாங்க. ஆனால் இந்த உம்மத் உலகத்திலேயே ஆயுள் குறைவாக கொடுக்கப்பட்ட உம்மத். நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 200 வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனா நம்ம ஆக 60 தாண்டினா 70 வந்துட்டா நாம எப்பன்றது ஷுவர் இல்ல. இப்ப 60 70 தேவையில்லை.
ஆறிலும் சாவு நூறிலும் சாவு என்று அப்ப ஸ்கூல்ல படிச்ச பழமொழிய இப்ப நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். பிறந்த புள்ள ஹாஸ்பிட்டல்ல பிறந்த புள்ள வீட்டை வருது இல்ல, மௌத்தா போயிருது. பிறந்த புள்ள வீட்டுக்கு வரல. சின்ன சின்ன பிள்ளைகள் இயற்கையாகவே மரணம் அடைஞ்சிருது. புதுசு புதுசா காய்ச்சல் வருது, பிள்ளைகள் வஃபாத்தாகி போயிருது. குமருகளாக இருக்கின்றவர்கள், திருமணம் முடிக்கின்ற வயதை அடைந்தவர்கள் இடையில வஃபாத்தாகிறாங்க. மவுத் எந்த நேரம் வரும் என்பதை யாரும் தீர்மானிக்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானோடு வாழ்ந்து, இறையச்சத்தோடு வாழ்ந்து, சாலிஹான அமல்களை செய்து, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு கட்டுப்பட்டு ஏவல்களை எடுத்து விலக்கல்களை தவிர்த்து நடப்பவர்களுக்கு சொர்க்கத்தை கூலியாக வைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்தை இந்த இறுதிப்பத்திலே அதிகம் கேளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அப்படியான சொர்க்க பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பஸ்தர்களுக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.